ஏங்க இன்றைக்கி வந்து பார்க்குற பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே Chennai பெட்டுங்க. டெலிவரி ஃபுல்லாமே Chennai தான். எல்லாமே Chennai யிலேருந்து ஒரு அஞ்சு பெட்டு order கொடுத்துருக்காங்க இந்த வாரத்துக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸு அறுபதுக்கு எழுபத்தஞ்சி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சு திக்னஸில் order கொடுத்துருக்காங்க. இது இது கூட வந்து மூணு பில்லோஸ் வரும். அப்புறம் மெட் பெட் கவர் உங்களுக்கு கொடுத்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு டெலிவரிக்கு அனுப்புகிறோம். ஒரு டூ டேஸில் வந்து Chennai ரீச் ஆயிரும். ரீச் ஆன அப்புறம் customer எங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இந்த வந்து பெட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோ என்னது இருபத்தஞ்சி கிலோ உங்களுக்கு பிடிக்கும். இந்த வெயிட் உள்ள இருக்கிற பஞ்சு துணியோட சேர்த்துனா உங்களுக்கு இருபத்தெட்டு கிலோ வருங்க உங்களுக்கு. இப்போ இந்த பெட்டு வந்து அண்ணா வந்து செஞ்சிட்ருக்கிறாரு. இது செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிருங்க. ரொம்ப அதெல்லாம் மே க கையில் செய்கிறதுனால மேன் ஒர்க் அதிகம். இதுக்கு இது கூலி அதிகமாக வருது. இப்போ ஆளும் அதிகமாக இதுக்கு இப்போலாம் கிடைக்கிறதில்ல. இதெல்லாம் இப்போ இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது வருஷமாக பெட்டு செய்கிறவர். கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால் பெட்டு ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேக்கிங் வந்துருச்சுங்க பெட்டு. அடுத்த நாளைக்கு பசங்க பாருங்கள் எப்படி பேக்கிங் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ட்டு. நீட்டாக பேக்கிங் பண்ணி customer நீட்டாக அனுப்பிடுவோம். இங்கேருந்து போய் சேர வரைக்கும் எங்களோட சேஃப்டி தான். அதுலேருந்து எதுவும் டேமேஜ் ஆனால் நாங்கள் பொறுப்பேற்று திரும்ப நாங்கள் பெட்டு செஞ்சு அனுப்பிடுவோம். அதேமாதிரி அடுத்த பெட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா Chennai என்னது Chennai கிண்டியில் வந்து ஒரு இந்த இந்த மெத்தை வந்து Chennai கிண்டிங்க. இந்த மெத்தை வந்து பார்த்தீங்கன்னா செம்பாக்கத்துங்க. இது செம்பாக்கம் இந்த இந்த ஆர்டரு. இங்கே ஒரு மெத்தை இருக்கும் பாருங்கள் இந்த வண்டி பக்கத்தில். இது வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் இந்த மெத்தை. இந்த மூ மூணு பெட்டும் order கொடுத்துருக்காங்க.
ஏங்க இந்த பெட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கிங் சைஸுங்க, எழுபத்தி ரெண்டுக்கு எழுபத்தி அஞ்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்து ஊர் தாங்க, கோ கோபிலேருந்து order கொடுத்துருக்காங்க. கல்யாண ஆர்டருங்க. கல்யாண ஆர்டர்னால் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணி கொடுப்போங்க. பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக என்ன எல்லாத்துக்கும் போடுற அதே பஞ்சு தான், அதே கிளாத்து தான். ஆனால் ஸ்பெஷலாக என்ன பண்ணி கொடுப்போம்னா அவங்களோட பொண்ணு மாப்பிள்ளை பேர் வாங்கிட்டு டெக்கரேஷன் பண்ணி கொடுப்போம். ஒரு பொக்கே மாரி பெட்டில் சென்டரில் வைக்கிற மாதிரி பண்ணி கொடுப்போம். ஏங்க உங்களுக்கு வந்து மேரேஜுக்கு வந்து பெட்டு வேணும்னா சொல்லுங்கள். இதேமாரி உங்களுக்கு நீட்டாக உங்கள் பேர் அனுப்பிவிட்டிங்கன்னா டெக்கரேஷன் பண்ணி ஒன் வீக் முன்னாடி டெ சொல்லிட்டிங்கன்னா டெக்கரேஷன் பண்ணி நீட்டாக உங்களுக்கு பெட்டு கொடுத்துருவோம். அந்தளவுக்கு இப்போ மேரேஜுக்கும் நல்லா இம்பார்ட்டன்ட் பண்ணி நீட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரிஜினல் இலவம் மஞ்சள் பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. ஒரு முப்பது வருஷமாக அந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த குவாலிட்டிஸ் நல்லா இருக்குங்க பெட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பெட்டு கிண்டி பெட்டுங்க, Chennai. இது வந்து பேக்கிங் அடுத்து உங்களுக்கு தயாராக இருக்குங்க. இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா தாம்பரம், தாம்பரத்துக்கு உங்களுக்கு தயாராக இருக்குது. அது கூட பேபி பெட்டும் கேட்டிருக்காங்க. அதுக்கும் சேர்த்து நம்ம ப பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கெல்லாம் டெலிவரி ஏற்றிடுவோம். இன்றைக்கி வந்து வண்டி வரல, நாளைக்கு தான் வண்டி வருதுங்க. இன்றைக்கி பேக் பண்ணி வச்சுருவோம். நாளைக்கு ஏற்றிட்டு Chennai ன்னு ஒரு டூ டேஸில் Chennai ரீச் ஆகிட்டு அதுக்கப்புறம் customer கால் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பேமெண்ட் பற்றி நாங்கள் விசாரிச்சு விசாரித்து நாங்கள் வாங்கிக்குவோம் பேமெண்ட்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு Chennai யிலேருந்து
இது எத்தனை customer கேட்டாலும் நாங்கள் டெலிவரி இங்கேருந்து பவானி ஈரோடு மே மே இங்கே தான் கம்பெனி இருக்குங்க. இங்கேருந்து டேரெக்டாக அனுப்பிடுவோம், வீட்டுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம், எதுவும் நான் மாற்றி பஞ்சு போட்டுருவோன்ட்டு. அந்தளவுக்கு ஒரிஜினல் இலவம் பஞ்சு தான் போட்டு பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் வீடியோ எல்லாமே ஆதாரமாக அனுப்பி விட்ருவோம். உங்கள் பெட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் பெட்டை பார்த்துட்டு நீங்கள் ரிவ்யூ பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் வீடு பக்கத்து பக்கத்து வீடு பக்கத்து வீட்லேயோ அல்லது ஃப்ரெண்டுகிட்டையோ நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா போதும். அந்தளவுக்கு பெட்டு நீட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பார்த்துட்டு எங்கள் பெட்டு பிடிச்சிருந்தா வாங்கிட்டு எனக்கு ரிவ்யூ சொல்லுங்கள். ஏதோ குறை இருந்தாலும் சொல்லுங்கள், அதையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். அடுத்த பெட்டு வந்து பார்த்திங்கன்னா அது இது தாமரை பெட்டு வந்து பேக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பிங்க் கலர் பெட்டு இருக்குங்களே, அது வந்து பார்த்திங்கன்னா அது இங்கே சேலத்தில் அனுப்பணுங்க. சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இல்லை சிட்டிக்குள்ளே அனுப்பணும். அது என்ன அட்ரஸ்ன்னு தெரில, சேலம் சிட்டிக்குள்ளே அனுப்பணும். அந்த பெட்டுமும் பேக்கிங் முடிச்சுட்டு உங்களுக்கு நான் அடுத்த அடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்னென்ன பெட்டு செய்கிறான்னு உங்களுக்கு காட்டுறோம். உங்களுக்கும் பெட்டு தேவைன்னா எங்களுக்கு கனெக்ட் பண்ணுங்கள். நீட்டாக இலவம் பஞ்சில் பெட்டு செஞ்சு கொடுத்துட்றோம்.